அனைவருக்கும் வணக்கம். SHYAMFM TIRUVANNAMALAI YouTube channel சப்ஸ்கிரைபர்களுக்கு நன்றியும் வணக்கங்களும். நம்ம சேனலில் தொடர்ந்து பல காணொலிகள் போட்டுட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சியாக ட்ரெயின் சம்பந்தமாக ஒரு ஒரு விருப்பம், அதாவது திருவண்ணாமலையிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் ட்ரெயின் வந்து ஏறக்குறைய பல பகுதிகளுக்கு இருந்தாலும் அருகில் உள்ளக்கூடிய மாநிலமான பாண்டிச்சேரிக்கு வந்து தினசரி ரயில் விட வேண்டும் என்பது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை, மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது காட்பாடியிலிருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் வந்து zero double six nine seven, zero double six nine eight, zero double six double nine, இப்போ மூணு ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கு. இது எல்லாமே வந்து காட்பாடியில் தொடங்கி விழுப்புரத்துலேயே முடிஞ்சிடுது. ஆனால் இந்த ட்ரெயினை வந்து நம்ம பாண்டிச்சேரி வரைக்கும் தினசரி ரயிலாக எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிறைய ஏழை நடுத்தர வந்து நோயாளிகள் மக்கள்லாம் தினசரி திருவண்ணாமலைன்னு போகிறாங்க. அவங்க எல்லாமே பஸ் மூலியமாக போகும்போது ரொம்ப பணம் அதிகமாக செலவிடுறதா இருக்குது. அதே நீங்கள் ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணில் ஒரு பாகமாக அவங்களுடைய பயண செலவும் பயண நேரமும் பயண அவங்க கட்டணமும் வரும் குறையத்துக்கு வெகுவாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மூணு ட்ரெயினையும் காட்பாடியிலிருந்து பாண்டிச்சேரி வரை தினசரி ரயிலாக இயக்கினால் மிகச் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். தென்னக ரயில்வேயும் ரயில்வே துறை அமைச்சரும் இதை கருத்தில் கொண்டு முன்னெடுப்பு எடுத்து நிச்சயமாக இதை செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி. மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். வணக்கம்.